ගරු වෛද්‍ය රාමනාදන් අර්ජුනා මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි හතක කාලයක් ලැබෙනවා.
மதிப்புக்குரிய மூலாசன ஊட மந்திரித்துமா, ඒ වගේම අනිත් පාராளுமன்ற மற்ற பாராளுமன்ற தமிழிலே கதைக்கின்றேன், மற்ற பாராளுமன்ற அனை மந்திரிகள் அநே நேரம் அதே நேரம் எங்களுடைய இந்த சிறப்பு பிரேரணையை கொண்டு வந்த சம்பந்தப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினருக்கும் நன்றி. இவ்வாறு எங்களுடைய நிசாம் காரியப்பர் அவர்கள் சொன்னது போன்று இந்த ஒத்திவைப்பு வேளை பிரேரணையும் போதான இந்த ஒரு சில நிமிடங்கள் எங்களை போன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து மிகவும் முக்கியமான ஒரு விடயம். நான் இந்த விடயத்திலே நான் உண்மையாகவே கலனியிலே நான் பிறந்திருக்காவிட்டாலும் வளர்ந்திருக்காவிட்டாலும் உண்மை என்னவென்றால் நான் கொழும்பு தெற்கிலே கூட வாழ்ந்திருக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு காலப்பகுதியிலே நான் இருந்த வீடு நெஞ்சளவுக்கு கூட தண்ணி அங்கே வந்திருக்கிறது துட்டகமுனு ஸ்ட்ரீட்டிலே. ஸோ இது வந்து எங்களுடைய கொழும்பை பொறுத்த வரைக்கும் கலனியை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான பிரச்சனை. அதை மழை நேரங்களிலே இந்த தண்ணீரானது குடிமனைகளுக்குள் போகின்ற போது இடப்பெயர்வுகள் இடப்பெயர்வுகள் என்று சொல்லும் போது தான் எனக்கு ஞாபகம் வருகிறது. நான் எங்களுடைய கிளிநொச்சி சம்பந்தமாக கதைக்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், கிளிநொச்சியிலே இரணைமடு குளம் என்று ஒன்று இருக்கிறது. மழை பாய்கின்ற நேரம், மழை மிகவும் மழையான நேரங்களில் கூட இப்போ இப்போது கலனியிலே இருக்கிற பிரச்சனை போன்று இரணைமடு குளம் வந்து வான் பாய்கின்ற நாட்களிலே பெருமளவான மக்கள் வந்து அங்கிருந்து இடம்பெயர்வார்கள். அதே நேரம் உங்களுக்கு தெரியும், நான் நினைக்கிறேன் ஆயிரத்தி அம் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் பெறுமதியுள்ள ஏடிபி வங்கியினுடைய ஃபண்டிங்கிலே தான் இந்த இரணைமடு குளம் முப்பத்தைந்து அடியிலிருந்து முப்பத்தேழு அடிக்கு உயர்த்தப்பட்டு அங்கிருக்கின்ற நீரை கடலிலே விரயம் செய்யாமல் யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வருவதற்காக அவர்கள் அந்த அபிவிருத்தியை செய்திருந்த போதும் இன்று வரைக்கும் யாழ்ப்பாணத்துக்கு அந்த தண்ணி வரவில்லை. டிசிசி மீட்டிங்கிலே நாங்கள் அவை பற்றி கதைக்கின்ற போது மீசாலைக்கு வந்திருக்கிறது, அது படி ஒவ்வொரு இடங்களுக்கு வந்திருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அதிலே எக்கச்சக்கமான மில்லியன் கணக்கான பணம் வந்து விரயமாக்கப்பட்டிருக்கிறது, அதிலே வேஸ்ட் ஆக்கப்பட்டிருக்கிறது. நல்ல உதாரணம், யாழ்ப்பாணத்திலே மழை பெய்கின்ற போது நல்லூர் பகுதிகளில் கூட அந்த பாதைகளிலே நீர் வளைந்தோடக்கூடிய எந்த ஒரு கட்டமைப்புகளும் யாழ்ப்பாணத்திலே இருக்கவில்லை. ஸோ இவை எல்லாம் வந்து எப்படி நாங்கள் பார்க்கிறோம் என்றால் கடந்த அரசாங்கங்கள காலத்திலே நடந்த மிகப்பெரிய ஊழலாகத்தான் பார்க்கிறோம். ஊழல் என்று சொல்லும் போதுதான் ஞாபகம் வருகிறது. நான் இப்போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு போய்விட்டு அவசர வர அவசரமாக ஓடி வருகிறேன். என்னென்றால் இந்த ஊழல் விடயமாக கதைக்கோணும். யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஆதார வைத்தியசாலை வைத்தியசாலையான தெல்லிப்பழை ஆதார வைத்தியசாலையிலே இப்போது கிட்டத்தட்ட முப்பது மில்லியன் பெறுமதியான பணம் ஒரு டாக்டர் எஸ் அவருடைய பேர் வந்து ஒரு ஒன்காலஜி கன்சல்டன்ட், பேர் சொல்லுவது அவ்வளவு நல்லதில்லை, தன்னுடைய சொந்த பணமாக அந்த வைத்திய அதிகாரிக்கு தெரியாமல் அந்த முப்பது மில்லியன் பெறுமதியான பணத்தை கேன்சர் வைத்தியசாலைக்கு கிருஷாந்தி டாக்டர் அந்த பணத்தை வந்து அவர் எடுத்து தன்னுடைய சொந்த பணமாக பாவித்து வடக்கு மாகாணத்திலே அவர் தன்னுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த வைத்தியசாலையை வந்து அவர்கள் தங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நிர்வகிக்கிறார்கள். சுகாதார அமைச்சிலே அந்த எந்த அனுமதியும் பெறவில்லை. ஆனால் என்ன விடயம் என்றால் அதை டிசிசி மீட்டிங்கில் நாங்கள் கதைக்கின்ற போது அதற்கு டிஃபமேஷன் வழக்குகளை போட்டுக் கொள்கிறார். ஆகவே இன்று லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலே கிருஷாந்தி அம்மாவினுடைய தனிப்பட்ட அந்த பண கொடுக்கல் வாங்கல் அந்த வைத்தியர் தேவநேசன் அவர்களிடம் கேட்கின்ற போது அவர் சொல்லுகிறார் தனக்கு அது தெரியாது. வைத்தியர் கேதீஸ்வரன் சொல்லுகிறார் அதுக்கு மேலே இருக்கின்ற ஆர்டிஎச்எஸ் தனக்கு அது தெரியாது. ஆனால் மில்லியன் கணக்கான பணம் வந்து தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையிலே பாவிக்கப்படுகிறது. மிகப்பெரிய ஊழல். அந்த ஊழல் தொடர்பாக நான் இன்று லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு போயிட்டு இன்று தான் நான் வந்து கொண்டிருக்கிறேன். இப்போது நான் அந்த ஊழல் போது இன்னொரு விடயத்தை சொல்லணும். அண்மையிலே මම මේ දවස් කීපයකට කලින් ගියා අනුරාධපුර මේ මගේස්ට්‍රාට මගේ අර ලයිට් සිග්නල් කේස් එකට ගියා. එතකොට මිනිස්සු මට ගෙනත් දුන්නා මේ
ගරු මන්ත්‍රීතුමා විවාදයට අදාළ ප්‍රශ්නයට අදාළව කතා කරොත් වඩා හොඳයි කියලා අපි යෝජනා කරනවා.
අනිවාර්යෙන් අනිවාර්යෙන් ඒ අදාළ එක තමයි. එතකොට එතුමා එතනින් මිනිස්සු මට ගෙනත් දුන්නා, ඒ කියන්නේ මිලියන් පන්සිය ගේ එකක් මිලියන් පහට ලියලා තියෙනවා කියලා ඔප්පුවක් ගෙනත් දුන්නා. එතකොට ඒවා ගැන කවුරුත් හොයන්නේ නැහැ. ඒවා ගැන නමක් කියන්න මට කැමති නෑ. මම අදාළ පුද්ගලයාට කිව්වා ඔබතුමා මේ ඩීට් එක ලියලා තියෙනවා කියලා. මම ඒක ගැන වැඩිපුර කතා කතා කරන්නේ නැහැ. අපි ප්‍රශ්නයකට එමු. එතකොට நான் சொல்லுகிறேன் என்றால் இப்போது எங்கட வடக்கு மாகாணத்திலே இருக்கின்ற நீர் வடிகால்கள் அல்லது வந்து இரணைமட குளத்திலே இருக்கின்ற அந்த தண்ணீர் அமைப்புகள் மழை பெய்கின்ற போது, அதாவது வந்து எங்களுடைய ஒரு ஒரு மழை பெய்து வான் பாய்கின்ற போது கிளிநொச்சி மக்கள் மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள். நாங்கள் ஒவ்வொரு மாவட்டங்களுக்காக இந்த ஒத்திவைப்பு பிரேரணையை கொண்டு வர முடியாது. ஆகவே நாங்கள் இந்த நிமிடத்திலே கேட்டுக்கொள்வது என்னென்றால் இவற்றுக்கு ஒரு எங்களுடைய நிசாம் காரியப்பர் அவர்கள் சொன்னது போன்று இவற்றுக்கு ஒரு சிறப்பான கமிட்டி ஒன்று அமைக்கப்பட்டு அவை முழுவதுமாக இலங்கை முழுவதாக ஆராயப்படணும். இது மட்டுமல்ல, கிழக்கு மாகாணங்களில் இந்த பிரச்சனை இருக்கிறது, அனுராதபுரங்களில் இந்த பிரச்சனை இருக்கிறது. இவை ஒரு கமிட்டி ஒன்று அமைக்கப்பட்டு இந்த கமிட்டிகள் வந்து விசா சரியான விசாரணைகள் ஏற்படுத்தப்பட வேண்டும்.
ඔබතුමාගේ කාලය තව විනාඩියයි.
சரியான விசாரணை ஒன்று ஏற்படுத்தப்பட வேண்டும். ஆகவே இந்த இவ்வகையான ஒத்திவைப்பு பிரேரணை ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு பிரதேசங்களுக்கு மட்டும் கொண்டு வராமல் இந்த ஒத்திவைப்பு பிரேரணை இலங்கை முழுவதுமாக கொண்டு வரப்பட்டு அவற்றிலே எல்லா அதாவது இலங்கையிலே இருக்கின்ற சகல பிரதேசங்களிலும் இருக்கின்ற வெள்ள நீர் பாய்கின்ற பிரச்சனைகள் தொடர்பாக ஆராயப்படுமாக இருந்தால் வடக்கு மாகாணத்திலே இருக்கிற நாங்களும் கிழக்கு மாகாணத்திலே இருக்கிற நாங்களும் இந்த இலங்கையினுடைய ஒரு சமகுடிகளாக மதிக்கப்படுவோம் என்ற ஒரு நம்பிக்கையிலே இந்த பிரேரணையை நான் ஆமோதித்து வழிமொழிந்து சந்தோஷமாக இந்த பிரேரணையை ஏற்றுக்கொண்டு எனது கருத்தை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
පොයින්ට් ඔෆ් ඕඩර් එකක් නෙවෙයි.
கிளிநொச்சியில் உள்ள இலங்கை ஜெர்மன் தொழிற்பயிற்சி நிறுவனத்தின் இயங்கு நிலையை உறுதி செய்வதற்கான ஒரு கேள்வியை நான் பிரதம அமைச்சரிடம் கேட்பதற்காக, கிளிநொச்சி முல்லைத்தீவு மாவட்டங்களில் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக நடந்தேறிய யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட இளைஞர் யுவதிகளின் எதிர்காலம் கருதியும் அவர்களுக்கான தொழிற்பயிற்சிகளை வழங்கும் நோக்கிலும் ஜெர்மன் அரசாங்கத்தின் எண்ணூறு மில்லியன் ரூபாய் நிதியுதவியுடன் கிளிநொச்சி அறிவியல் நகரில் ஆரம்பிக்கப்பட்ட இலங்கை ஜெர்மன் தொழிற்பயிற்சி நிறுவனத்தின் எஸ்எல்ஜிடிடிஐ தற்போதைய இயங்கு நிலை குறித்து கீழ்வரும் விடயங்களை தங்களின் மேலான கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகிறேன். கிளிநொச்சி மாவட்டத்தில் இயங்கி வரும் இலங்கை ஜெர்மன் தொழிற்பயிற்சி நிறுவனம் இன்று வரை இயங் இலங்கை அரசாங்க வர்த்தமானி மூலம் அங்கீகரிக்கப்படவில்லை. இந்நிறுவனம் இலங்கை கிளிநொச்சி மாவட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்ட போது தொன்னூற்றி ஆறு பேராக இருந்த நிரந்தர பணியாளர் எண்ணிக்கை தற்போது எழுபத்தி ஏழாக குறைக்கப்பட்டுள்ளதுடன் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் இன்று வரை எந்த ஒரு நிரந்தர பணியாளரும் நியமிக்கப்படாது ஆளணி தேவைப்பாட்டின் இருபத்தி நாலு வீதம் மட்டுமே தற்போது நிரப்பப்பட்டுள்ளது. இந்நிறுவனம் ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபது வரை தேசிய பயிலுனர் மற்றும் கைத்தொழில் பயிற்சி அதிகார சபையின் கீழ் நைட்டா இயங்கி வந்த நிலையில் தற்போதும் இதனை ஒரு சுயாதீன நிறுவனமாக இயங்க விடாது சிஜிடிடிஐ முறைமை நிறுவனத்தின் கிளை நிறுவனமாக மாற்றும் முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இது பயிற்சி நெறிகளை முறைமைப்படுத்துவதிலும் அவற்றுக்கான சான்றிதழ்களை குறித்த காலப்பகுதியில் வழங்குவதிலும் நிர்வாக இடர்பாடுகள் தோற்றுவிக்கும் என்பதால் அது நிறுவனம் மீதான அபிமானத்தை பாதிப்பதாகவே அமையும். குறிப்பாக எஸ்எல்ஜிடிடிஐ நிறுவனத்தின் முதல்வரும் துணை முதல்வரும் சிஜிடிடிஐ நிறுவனத்தின் பணியாளர் தொகுதியில் இருந்து தெரிவு செய்யப்பட்டு ஒப்பந்த அடிப்படையிலேயே நியமிக்கப்படுவதால் அந்த நியமனங்களின் போது உரிய தகமைகளோ ஆளுமை திறனோ கருத்தில் கொள்ளப்படாமை நிறுவனத்தின் நிர்வாக ஆளுமையையும் சுயாதீன இயங்கு நிலையையும் மிக மோசமாக பாதிப்படைய செய்கிறது. கொழும்பு மாவட்டத்தில் இயங்கி வருகின்ற ஜெர்மன் தொழிற்பயிற்சி நிறுவனம் த சர்வதேச தரத்திலான பயிற்சி நெறிகளையும் சான்றிதழ்களையும் வழங்குகின்ற உயர்தர நிறுவனமாக உள்ள போதும் போரின் பாதிப்புகளை எதிர்கொண்ட கிளிநொச்சி முல்லைத்தீவு மாவட்ட இளைஞர் யுவதிகளுக்காக ஆரம்பிக்கப்பட்ட இத்தொழிற்பயிற்சி நிறுவனம் வளப்பற்றாக்குறைகளுடனேயே தொடர்ச்சியாக இயங்கி வருகிறது. யாரை இலக்கு வைத்து இந்நிறுவனம் ஜேர்மன் அரசாங்கத்தால் ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த இலக்கு குழு நிராகரிக்கப்பட்டு வேறு பிரதேசங்களை சார்ந்தவர்களை இந்நிறுவனத்தின் மூலம் தொழிற்கல்வியை நுகரக்கூடிய சூழல் உருவாக்கப்பட்டுள்ள அதேவேளை இம்மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவர்களுக்கும் உத்தியோகத்தர்களுக்கும் முன்னுரிமை வழங்கப்படாமையும் இந்நிறுவனத்தின் பின்னடைவுக்கு ஒரு காரணமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட மாணவர் விடுதி நிர்மாண பணிகள் உரிய நிதி ஒதுக்கீடின்மையால் இன்றளவும் முழுமைப்படுத்தப்படவில்லை. தற்போது நூற்றி எண்பது வரையான மாணவர்கள் அந்த விடுதி கட்டடத்திலேயே தங்க வைக்கப்பட்டுள்ள நிலையில் மாணவர்களது பாதுகாப்பை உறுதி செய்ய முடியாத நிலையும் ஏற்பட்டுள்ளது.
ஆளணி பற்றாக்குறைக்கான உடனடி தீர்வாக சகோதர மொழி தெரியாத தமிழ் சிங்கள பயிற்சி ஆசிரியர்கள் தற்காலிகமாக நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் அது பிறமொழி பேசும் மாணவர்களிடையே பாடங்களில் புரிதலற்ற தன்மையையும் கற்கை நெறியில் திருப்தி ஈனங்களையும் ஏற்படுத்தியுள்ளதுடன் அதன் காரணமாக சில மாணவர்கள் கற்கை நெறியை கைவிட்டு வெளியேறும் சந்தர்ப்பங்களும் ஏற்பட்டுள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நாலு இருபத்தொன்பதாம் தேதி எஸ்எல்ஜிடிடிஐ நிறுவனத்தில் நடைபெற்ற புத்தாண்டு நிகழ்வுகளின் போது முறைமை முறையான மேலாண்மை இன்மையால் ஏற்பட்ட உள்ளக முரண்பாடுகள் இன ரீதியான மோதல்களாக மடைமாற்றப்பட்டு சிஜிடிடிஐயில் நியமிக்கப்பட்ட ஆசிரியர் ஒருவரால் தமிழ் மாணவர்கள் மூர்க்கத்தனமாக தாக்கப்பட்டுள்ளனர். மேற்படி விடயங்கள் சார்ந்து தங்களின் உயர்ந்த கரிசனையை கோருவதோடு இந்நிறுவனத்தின் செயல்பாடுகளும் சேவையும் எமது மாவட்டத்துக்கு தேவையாக உள்ள நிலையையும் கிளிநொச்சி முல்லைத்தீவு மாவட்ட இளைஞர் யுவதிகளின் தொழில்திறன் விருத்தியையும் கருதி இந்நிறுவனத்தில் எத்தனை தமிழ் சிங்கள முஸ்லிம் மாணவர்கள் தற்போது பயிற்சி பெறுகிறார்கள் என்பதையும் அவர்கள் எந்த அடிப்படையில் பயிற்சி நெறிகளுக்கு உள்வாங்கப்படுகிறார்கள் என்பதையும் தற்போது என்னென்ன பயிற்சி நெறிகள் நடைமுறையில் உள்ளன என்பதையும் அமைச்சர் அறிவிப்பாரா? வளத்திலும் தரத்திலும் மிகவும் தாழ்நிலையில் உள்ள கிளிநொச்சி மாவட்ட எஸ்எல் ஜிடிஐ நிறுவனத்தை அங்கீகரிப்பதற்கான அரசாங்க வர்த்தமானி ஏன் இதுவரை வெளியிடப்படவில்லை என்பதை அமைச்சர் இச்சபைக்கு அறிவிப்பாரா? இந்நிறுவனத்தில் நீண்ட காலமாக நிலவி வரும் பௌதிக வள மற்றும் ஆளணி பற்றாக்குறைகள் எப்போது நிவர்த்தி செய்யப்படும் என்பதை அமைச்சர் அறிவிப்பாரா? இந்நிறுவனம் உருவாக்கப்பட்ட நோக்கத்தின் அடிப்படையில் தொடர்ந்தும் கிளிநொச்சி மாவட்டத்தில் சுயாதீனமாகவும் தனித்தன்மையோடும் இயங்குவதற்கான அடிப்படை வசதிகள் எப்போது ஏற்படுத்தி கொடுக்கப்படும் என்பதையும் இந்நிறுவனத்தை அங்கீகரிப்பதற்கான அரசாங்க வர்த்தமானி அறிவித்தல் எப்போது வெளியிடப்படும் என்பதையும் அமைச்சர் இந்த உயர்ந்த சபைக்கு அறிவிப்பாரா?
ගරු ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා.
கௌரவ பிரதம அமைச்சர் அவர்களுக்கு முதலிலே என்னுடைய நன்றிகள். நீங்கள் இந்த விடயங்களை சரியான முறையிலே செவிசாய்த்து இதனை ஒரு தனியான நிறுவனமாக மாற்றுவதற்கான என்னென்ன முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது, அது எவ்வளவு நாட்களுக்குள் நடைபெறும் என்பதை நீங்கள் சரியாக சொல்லாவிட்டாலும் அதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதாக சொல்வது வரவேற்கத்தக்கது. இப்பொழுதும் கூட அந்த ஜெர்மன் தொழில்நுட்ப நிறுவனத்துக்கான ஒரு அதிபரை நியமிப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இருக்கின்ற அதிபர் தற்காலிகமானவராக இருக்கிறார். ஆனால் அதை நீங்கள் வெளிப்படையாக விண்ணப்பத்தை கோருங்கள். அதற்கான அங்கு இருக்கின்றவர்களுக்கு வழங்குவது அல்லது உள்ளக ரீதியாக வழங்குவதை தவிர்த்து வெளிப்படையாக தகுதி வாய்ந்தவர்களிடம் இருந்து விண்ணப்பத்தை கோரி வழங்குவது முதலில் நல்ல விடயம் என்பதை நான் இந்த இடத்திலே பதிவு செய்கிறேன். ஒன்று. இரண்டாவது, இது ஒரு தனியான நிறுவனமாக இயங்குகிற பொழுது கௌரவ பிரதம அமைச்சர் அவர்களே, இப்பொழுது உங்களுக்கு தெரியும் நேஷனல் இன்ஸ்டிடியூட் இருக்கிறது, தேசிய கல்வி நிறுவனம், நேஷனல் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூட் மகரகம. இது இலங்கையிலே ஒரே ஒரு நிறுவனம் தான். ஆனால் முகாமைத்துவம் பற்றி அல்லது டிப்ளோமாக்கள் கற்க நெறிகளை இலங்கை பூராக வழங்குகிற பொழுது பல பாதிப்புகளை வடக்கு கிழக்கிலே உள்ளவர்கள் சந்திக்கிறார்கள்.
You can get, honorable member, you can get a uh, small clarification in this what you have asked. Yeah.
அவை நான் கேட்பது,
Honorable member, You, you can have a small clarification, not uh, detail these things. Honorable Prime Minister.
Uh, good morning to you, sir, and thank you so much for granting this opportunity to present this uh, uh, privilege issue. Uh, the request is goes like that. Subject, uh, request to raise a matter of parliamentary privilege and call for an impartial inquiry regarding statement made by uh, Honorable uh, Sunil Handunnetti, Minister of Industry and uh, Entrepreneurship. Dear Honorable Speaker, I am writing to formally request that uh, you raise a matter of parliamentary privileges and initiate an impartial inquiry into a serious incident that occurred uh, during the parliamentary session held on uh, twenty-second May of uh, two thousand twenty-five. During his speech, the Honorable Sunil Handunnetti, uh, Member of Parliament and Minister of Industry and Entrepreneurship, made a false, baseless and defamatory allegation against me. He claimed that I had requested that salt produced in the northern province, particularly from the Elephant Pass saltern, not to be transferred to the Sinhala community. Furthermore, he alleged that I was uh, promoting racism in connection with the salt production issue. I categorically and in unequivo- unequivocally deny these statements. I have never made such a request or prop- propagated any form of racial sentiment regarding this matter. These allegations are entirely fabricated and malicious, uh, intended to damage my uh, reputation as a representative of the Tamil minority and to incite uh, communal disharmony. Honorable Handunetti's action constitutes a clear breach of the Code of Conduct, of, uh, Conduct for Members of Parliament, as well as violation of the standing orders of Parliament. Moreover, by spreading false and defamatory statements under the protection of parliamentary privilege, he has violated the Parliament Privileges Act, misusing the platform of Parliament to tarnish the image of a fellow member. Uh, I respectfully urge your office to, one, raise this issue as a matter of privileges in the House at earliest opportunity. And the second thing, institute an impartial inquiry into the conduct and statement made by Honorable Sunil Handunnetti, a member of Parliament. And third one, take appropriate disciplinary action in accordance with the Parliamentary Privileges Act and the standing orders to uphold the dignity and integrity of the Parliament. This is not only an issue of personal defamation, but also a matter of concerning the credibility of uh, parliamentary proceeding and the trust the public places on our democratic institutions. Such unfounded allegations cannot be allowed to set a pre- precedent in the hallowed chambers of Parliament. I am available to provide further clarification or submit any required uh, document if necessary. Thank you for your attention to this serious matter. I trust, this, uh, I trust in your impartiality and commitment to upholding parliamentary integrity. Thank you, sir. Second thing is, I have made another another privilege issue, sir.
ප්‍රධාන වැඩකට
You said to me that uh, it will be uh, forwarded to the uh, privilege committee. This is regarding the Bimal Ratnayake, but that has been not forwarded. So please, with this, uh, can you forward, uh, forward that one also?
ප්‍රධාන ප්‍රධාන වැඩ කටයුතු ආරම්භයේදී පනත් කෙටුම්පත් ගරු සභානායකතුමා.